இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவை கொண்டாடும் எஸ் என் எஸ் கல்வி குழுமங்கள், கோவை.
இது சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவள்ளூர். திருவள்ளூரில் பக்கத்தில் தான் இந்த வேப்கோ டெஸ்டிங் சென்டர் இருக்குது. ஸோ இங்கே தான் நம்ம இந்த சென்னையிலேயே உருவாக்கக்கூடிய இந்த Citroen E C three, ஏற்கனவே Citroen C three வந்து புழக்கத்தில் இருக்கக்கூடிய கார் தான், சாலைகள் நீங்கள் பார்க்கக்கூடிய கார் தான். ஸோ அந்த காருக்கும் இப்போது புதிதாக வந்திருக்கக்கூடிய இந்த மின்சார வாகனமான இந்த E C த்ரீக்கும் என்ன வித்தியாசம், அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
Then it's your chance to be ruthless. Hey kid, don't ever let them get inside your head.
இந்த டெஸ்ட் ட்ராக்கில் நம்ம வந்து இதை நம்ம ட்ரைவ் பண்ணவும் போகிறோம். அதுக்கு முன்பாக இந்த வெளிப்புற தோற்றம், இதனுடைய உள்ளலங்காரம், ஸோ இதில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அம்சங்கள், வசதிகள், இதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது, இதை தான் குயிக்காக நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சப்காம்பேக்ட் எஸ்யூவி. இந்த சப்காம்பேக்ட் எஸ்யூவி, அதாவது சி த்ரீயாக வந்தபோது இது எப்படி தோற்றமளித்ததோ ஏறக்குறைய அதே அளவுக்கு தான் இங்கேயும் தோற்றமளிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம வந்து சி த்ரீயில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ மோனோ டோன் இருந்தது, டியூவல் டோன் இருந்தது. பட் இப்போ என்ன அடிஷ்னலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு மூணு கலர் கொடுத்துருக்காங்க. இன்னும் இந்த காம்பினேஷன் இன்னும் அதிகப்படுத்தியிருக்காங்க. ரெண்டு விதமான அடிஷ்னல் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காரோட அசசரிஸை அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு போட்டு விதவிதமான பர்முட்டேஷன் காம்பினேஷனில் இந்த காரை புதுசு புதுசாக காட்ட முயற்சி செய்திருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு வெளித்தோற்றத்தில் இருக்கக்கூடிய நடந்திருக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள். ஆனால் காரினோட உண்மையான மாற்றம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காரினுடைய இருக்கக்கூடிய இன்ஜினுக்கு பதிலாக, ஐஸ் இன்ஜினுக்கு பதிலாக இப்பொழுது அதை மாற்றி அதற்கு பதிலாக வந்திருக்கக்கூடிய இந்த மோட்டார், இந்த மோட்டாரும் இதில் இருக்கக்கூடிய பேட்டரியை மட்டும்தான். சி த்ரீக்கும் இ சி த்ரீக்கும் நடந்திருக்கக்கூடிய மாற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாற்றங்கள் தான் பளிச்சுன்னு கண்ணு தெரியும். ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து சார்ஜிங், இந்த சார்ஜிங்காக இவங்க ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு ப்ரொவிஷன். அடுத்தது இந்த காருடைய பின்புறத்தில் பார்த்தோம்னா இதில் ஆக்சுவலாக வந்து இதில் டெயில் பைப் இதில் இருக்காது. ஏன்னா this being a battery car, இதுக்கு டெயில் பைப் அவசியம் இல்லை. ஸோ அது இருக்காது. மூன்றாவதாக ஒரு மாற்றம் என்ன நமக்கு தெரியும்னு கேட்டிங்கன்னா, இந்த சி த்ரீக்கு பதிலாக இந்த இ சி த்ரீ என்ற ஒரு லட்சணை இது வந்து நமக்கு புதிது. ஸோ இதுதான் இந்த காரில் ஒட்டுமொத்தமாக நடந்திருக்கக்கூடிய முக்கியமான வெளிப்புற தோற்றத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்கள். சரி, மற்றபடி இந்த காருக்கே உரிய நல்ல அம்சங்கள் என்ன அப்படின்றதையும் ஒரு தடவை பார்த்துடலாம். சி த்ரீயாக இருந்தாலும் சரி, இந்த இ சி த்ரீயாக இருந்தாலும் சரி, இதற்கே உரிய ஒரு முக்கியமான ஒரு அடையாளங்கள் என்ன அப்படின்னு நான் பார்த்தோன்னா என்னுடைய ஹை ஸ்டாண்ட்ஸ் தான். இந்த ஹை ஸ்டாண்ட்ஸ் மட்டும் கிடையாது, இதனுடைய ஒரு ஒரு ஃபங்கியான ஒரு லுக். இந்த வாகனத்தில் இந்த கலர் காம்பினேஷனில் இந்த அளவுக்கு தெரியாது. பட் ஆனால் இந்த ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் நம்ம ஓட்ட போகிறோம், அந்த கார் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனில் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இது ஒரு ஃபங்கியான கார், எந்த விதமான ஒரு க்யூட்டான கார், எந்த விதமான ஒரு புதிய அடையாளத்தோடு இருக்கக்கூடிய கார் என்றதெல்லாம் இந்த காரினுடைய தோற்றத்தில் நாம் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த சி த்ரீயில் இருக்கக்கூடிய அத்தனை நல்ல அம்சங்களும் இந்த கார்லையும் இருக்குது. இப்போது முக்கியமாக இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாற்றங்கள் இருந்திருக்கணும். பட் ஆனால் இந்த இடத்துல கூட மாற்றங்கள் இல்லை. பட் இருந்தாலும் இந்த ஏர் ட்ராமை அந்த அளவுக்கு பெருசாக்கி ஏறக்குறைய அந்த பழைய சி த்ரீ எப்படி இருக்குமோ ஏறக்குறைய அதே மாதிரி தான் இந்த இ சி த்ரீயும் இருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக எல்இடி இங்கே டே டைம் ரன்னிங் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஏற்கனவே இருந்தது தான். ஹாலஜன் லேம்ப்ஸ் இதில் எந்த மாற்றமும் இல்லை. சப்காம்பேக்ட் எஸ்யூவி என்பதால் இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வீல் ஆர்ச்சஸ் எல்லாம் நிறைய ஒரு பிளாஸ்டிக் கிளாடிங் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த வீல் கவர் இருக்கு இல்லையா, இதற்கு பதிலாக ஒரு புது டிசைனில் கூட நம்ம தேர்ந்தெடுத்து கொள்ள முடியும். ஸோ அதே போலவே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஓஆர்விஎம் இருக்கு இல்லையா, இது ஆக்சுவலாக வந்து சில வேரியண்ட்டுக்கு தகுந்த மாதிரி பாடி கலர்லேயும் இருக்கும், இல்லை கான்ட்ராஸ்டிங்கான கலர்லேயும் இருக்கும். இது வந்து ஒரு டியூயல் டோன் கண்ட கார் என்பதால் தான் இதை வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மேலே காரினுடைய கூரைக்கு வந்து வேறு நிறமும் காரினுடைய பாடிக்கு இன்னொரு நிறமும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாடியினுடைய கூரை ஒரு ஒயிட்டாக இருக்கிறதுனால இந்த ஒயிட்னுடைய தாக்கங்கள் இந்த ஆக்சுவலாக ஓஆர்விஎம்லேருந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த போர்ஷன், அதே மாதிரி முன்பாக இருக்கக்கூடிய ஃபாக் லைட்டை சுற்றி இது மாதிரி இந்த விஷயத்தை ஒரு ஒரு அடையாளமாக இது காரில் ஏற்கனவே ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து சி த்ரீல இருக்க மாதிரியே இங்கேயும் வந்து ரியர் வைப்பர் கொடுக்கப்படவில்லை. ஸோ இதெல்லாமே ஒரு காஸ்ட் கட்டிங் எக்ஸசைஸ் தான். ஸோ இந்த இடத்துல வந்து ஆக்சுவலாக ஸ்பாய்லர் கூட இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்திருக்கலாம். பட் இருந்தாலும் இந்த இதனுடைய ஸ்டைல் வந்து இப்படி தான் அப்படின்னு சொல்லி இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. பட் இவங்களுக்கு இதை காஸ்ட் கட் பண்ணுறதுக்கும் இது வந்து ஒரு வசதியாக இருந்திருக்கு. ஸோ இதில் புது ஒரு அடிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ரியர் கேமரா. ஸோ இது ஒரு புதிய அடிஷன். இப்போது காரினுடைய பூட் ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கலாமா? ஸோ இது வந்து ஒரு பவர்டு கேட்டு தான். ஸோ முந்நூற்றி பதினைந்து லிட்டர். ஸோ இதில் இருக்கக்கூடிய கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இது மாதிரியான பேட்டரி வாகனங்களில் பொதுவாக இந்த பூட் ஸ்பேஸில் தான் வந்து பேட்டரி வந்து ஆக்குபை பண்ணிடும். ஸோ அதனால் பூட் ஸ்பேஸ் எப்போதுமே கம்மியாகிடும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதில் ஸ்பேர் வீல் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த வண்டியில் பொறுத்த மட்டும் இந்த பேட்டரி இருக்கு இல்லையா, இந்த பேட்டரி பூட் ஸ்பேஸை உள்ளவே வரல. ஏன்னா இந்த வாகனத்தில் இந்த வாகனத்தை பொறுத்தவரை பேட்டரி வந்து பூட் ஸ்பேஸ்க்குள்ளேயே வரல. ஸோ அதை வீல் பேஸ்க்குள்ளேயே வந்து, அதாவது ஃப்ளோர்லேயே வந்து இதை வந்து பேக் பண்ணிட்டாங்க. இது முந்நூற்றி பதினைந்து லிட்டர் என்பது முந்நூற்றி பதினைந்து லிட்டராகவே இருக்கிறது. அது வந்து இன்க்ளூடிங் the spare wheel. இந்த காரினுடைய உள் அலங்காரம் எப்படி இருக்கிறது அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லணும். இந்த காருக்குள்ளே வர்றதும் சரி வெளியே போகிறதும் சரி ரொம்ப ஈஸியாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு ஹை ஸ்டாண்ட்ஸ் உள்ள ஒரு காரு. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த காரு ஆக்சுவலாக வந்து சீட் வந்து கொஞ்சம் உயரமாகவே வந்து பொசிஷன் பண்ணப்பட்டிருக்கு. இந்த சீட் இருக்கு இல்லையா, டிரைவர் சீட்டு, இதை நம்ம ஹைட் அட்ஜஸ்ட்டு இதை கொடுத்துருக்காங்க. நம்ம சௌகரியத்துக்கு தகுந்தது போல் நம்ம இந்த காரை இன்னும் கூட நம்ம வந்து ஹைட்டை வந்து இன்னும் உயர்த்தி கொள்ளவோ இல்லை தாழ்த்தி கொள்ளவோ முடியும். ஸோ இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த விண்ட்ஷீல்டு சரி, இந்த விண்டோ கிளாஸும் சரி, ரொம்ப அகலமாகவும் பெரிதாகவும் இருக்கிறதுனால நம்ம ஒரு ஒன் எயிட்டி டிகிரிக்கு இந்த சாலை முழுக்கவே நமக்கு தெரிகிறது. இது ஒரு நல்ல வசதியான ஒரு விஷயம். சரி, இப்போது நம்ம இந்த லே அவுட், இந்த சென்டர் கன்சோல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இதில் ஆக்சுவலாக இந்த சி த்ரீல ஆக்சுவலாக ஹை எண்டில் மட்டும்தான் ஆக்சுவலாக வந்து இந்த டென் இன்ச்சஸ் டச் ஸ்க்ரீன் கொடுத்துருந்தாங்க. இப்போது இது வந்து இங்கே அதே டச் ஸ்க்ரீன் தான் இங்கேயும் இருக்கிறது. பட் இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து ஒரு கனெக்டட் கார் ஃபீச்சர். இப்போ இதில் வந்து சிட்ரன் கனெக்ட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது, my Citroen கனெக்ட்ன்ட்டு. அந்த my Citroen connect வச மூலமாக ஒரு ஏறக்குறைய முப்பத்தைந்து கனெக்டட் கார் ஃபீச்சர்ஸ், அதாவது கார் வந்து ஒரு டிரைவர் எடுத்துகிட்டு போயிட்டாரு, ஸோ இந்த கார் எங்கே இருக்குன்றதுனா கார் லொக்கேஷன் சொல்ல முடியும், இந்த ஜியோ ஃபென்சிங், இந்த டைம் ஃபென்சிங், ஸோ இது மாதிரியான விஷயங்கள் சொல்ல முடியும். ஸோ நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நம்ம காரில் இருக்கக்கூடிய எந்த அளவுக்கு பேட்டரி இருக்குது, இன்னும் எத்தனை கிலோமீட்டர் ஓடும் போன்ற விஷயங்களை எல்லாம் கூட நம்ம ஸ்மார்ட் ஃபோன்லேருந்து அந்த ஆப் மூலமாகவே நம்ம கணிக்க முடியும். உதாரணத்துக்கு இந்த காரை நம்ம வந்து ஒரு ஏசி சார்ஜர்லையோ நம்ம சார்ஜ் பண்ண போட்டுட்டு நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கோம்னு வச்சுங்க. அப்போ எந்த அளவுக்கு இது சார்ஜ் ஆகிருக்கு, சார்ஜ் ஆகலை போன்ற விஷயங்களை நம்ம ஸ்மார்ட் ஃபோன்லேருந்து நம்ம இதை பார்த்துக்க முடியும். ஸோ எத்தனை பர்சன்டேஜ் இன்னும் இது சார்ஜ் ஆகிருக்கு, இன்னும் எவ்வளோ நேரம் இது சார்ஜ் ஆகும் போல விஷயங்களை உட்காந்த இடத்துலேருந்தே நம்ம பார்த்துக்கொள்ள முடியும். அப்பார்ட் ஃப்ரம் this, இதில் இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து இது ஒயர்லெஸ்ஸாகவே ஒரு ஆப்பிள் கார்ப்ளே, ஆண்ட்ராய்டு ஆட்டோ போல விஷயம் இருக்கிறதுனால ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கக்கூடிய விஷயங்களை இங்கே நம்ம மிரர் பண்ணவும் முடியும். இன்டீரியர்ஸில் ரெண்டு விதமான இன்டீரியர்ஸ் பேட்டர்ன் கொடுக்குறாங்க. ஒன்று ஆரஞ்சு பேட்டர்ன், ஒன்று வந்து இது கிரே பேட்டர்ன். நம்ம என்ன வேணுமோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ பட் லே அவுட்டில் இந்த ஆக்சுவலாக இங்கே இருக்கக்கூடிய பார்ட்ஸில், திருகுகளில் என்ன மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் தான் நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய இடம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்கில் இருக்கக்கூடிய சி த்ரீல ஐஸ் இன்ஜின் கொண்ட சி த்ரீல இங்கே ஒரு கியர் லிவர் இருக்கும். இந்த கியர் லிவர் இங்கே இல்லை, தேவையும் இல்லை. இது வந்து இப்போ ஆட்டோமேட்டிக்காக மாறிடுச்சு. பட் ஆட்டோமேட்டிக்காக மாறினாலும் கூட இது ஒரு ஆக்சுவலாக ஒரு சின்ன நாப்லேயே வந்து ஆக்சுவலாக நம்ம இந்த மூன்று ஃபங்க்ஷன் நம்ம ரொம்ப, அதாவது இப்போ மினிமலிஸ்டிக்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி இதை பண்ணிக்க முடியுது. ஸோ இது ஈகோ மோட் ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக டின்னா நார்மல் மோட், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். சார்ஜ் பண்ணுறதுக்கு வந்து ஒயர்லெஸ் சார்ஜர்லாம் இங்கே கொடுக்கல. இங்கே வந்து ஃபோன் வைக்க முடியும், அவ்வளோதான் பண்ண முடியும். இந்த இடத்துல ஒரு யூஎஸ்பி சார்ஜருக்கு ஒரு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு டுவெல் வோல்ட்டுக்கு இந்த இடத்துல ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஏசி திருகுகள்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ப்ரீமியம்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இது காஸ்ட்டை மனசில் வச்சுக்கிட்டு இது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு கட்டுப்படி ஆகக்கூடிய செலவில் பண்ணணுமோ அந்த அளவுக்குல தான் அதை பண்ணியிருக்காங்கன்றது நமக்கு தெரிகிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த ஏசி வெண்ட் எல்லாமே வந்து ஏற்கனவே ஏற்கனவே இருந்தது தான். ஸோ இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஏற்கனவே ஃபங்கி மாதிரி தான் இருக்குது. இந்த ஸ்டேரிங் வீல் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதை வச்சு நம்ம இந்த ஆடியோ கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே மாதிரி இது வாய்ஸும் ஆக்சுவலாக ஃபோன் அட்டன் பண்ணலாம், இந்த ஃபோனை வந்து கேன்சல் பண்ணலாம். ஸோ இந்த ஃபெசிலிட்டியும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப காம்பேக்டாக இருக்குது. இந்த ஸ்டேரிங் வீல் டிசைனும் ரொம்ப நல்லா இருக்குது. தேர்ட் பேசஞ்சர் இங்கே உட்காரலாம், இடம் இருக்குது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து ஹேண்ட் பிரேக்குக்கான இடம், ப்ளஸ் ஒரு வாட்டர் பாட்டிலுக்கான ப்ரொவிஷன், சார்ஜருக்கான ஒரு ப்ரொவிஷன் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் இந்த இடத்துல it's eating the space of the middle passenger. But அவன் நல்ல விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு ஃப்ளாட் ஃப்ளோராக இருக்குது. ஈவன் தோ இந்த வீல் பேஸ்க்கு நடுவில் தான் வந்து பேட்டரி அவங்க ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் கூட நமக்கு வந்து இந்த இடத்துல ரொம்ப கிராம்ப்டாக தெரியல. ஓகே, ஆனால் இந்த சீட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு குறை அப்படின்னு நான் சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய இந்த சீட்டில் அகலமாக இருந்தாலும் பட்டு தை சப்போர்ட் இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு வந்து இப்படி தான் நம்ம உட்கார முடியுது இதில். ஸோ இந்த Citroen E C த்ரீயே இப்போ நம்ம இந்த வேப்கோ டெஸ்டிங் ட்ராக்ல நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் இந்த காரை ஆக்சுவலாக செலுத்துறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்மனன்ட் மேக்னெட் சின்க்ரனஸ் மோட்டர் தான். ஏறக்குறைய எல்லா இவி வாகனங்களையுமே செலுத்தக்கூடியது இந்த பர்மனன்ட் மேக்னெட் சின்க்ரனஸ் மோட்டராக தான் இருக்கிறது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய பேட்டரி இருக்கு இல்லையா, இது வந்து ஆக்சுவலாக முப்பது கிலோவாட் சக்தி கொண்டது, அதாவது இருபத்தொம்போது புள்ளி ரெண்டு மிகச்சரியாக சொல்ல வேண்டும் என்றால். சரி, இந்த மோட்டார் எந்த அளவுக்கு சக்தியை கொடுக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஐம்பத்தி ஏழு பிஹெச்பி அளவுக்கு ஒரு சக்தியையும் நூற்றி நாற்பத்தி மூன்று நியூட்டன் மீட்டர் அளவுக்கு டார்க்கையும் இந்த மோட்டார் கொடுக்கிறது. ஸோ இந்த சக்தி எப்படி இருக்குது, இது ஃபுல்லாக நம்மளால் ரியலைஸ் பண்ண முடியுதா அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ டார்க் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது வந்து ரொம்ப சீராகவே வெளிப்படுகிறது. ஏன்னா பொதுவாக எலக்ட்ரிக் வாகனங்கள் என்றாலே நம்ம இந்த ஆக்சிலேட்டர் பெடலை எப்போ அழுத்துறோமோ அப்போவே நமக்கு ஏறக்குறைய ஏராளமான டார்க் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். பல வாகனங்களில் ஐம்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட டார்க் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுலேயும் அதே போல் தான் போதுமான அளவுக்கு இந்த டார்க் வந்து ஆரம்பத்திலேயே நமக்கு கிடைக்குது. ஸோ என்னுடைய டாப் ஸ்பீடும் பார்த்தோம் நம்ம ஆக்சுவலாக இதனுடைய டாப் ஸ்பீடு என்பது வந்து ஒரு நூற்றி ஏழு கிலோமீட்டர் அளவுக்கு இது வந்து டாப் ஸ்பீடு இது இருக்குது. அதே போலவே இது ஜீரோ டு சிக்ஸ்டி அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, இதை ஒரு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் செகண்ட்ஸ் ஆறு புள்ளி எட்டு வினாடிகளில் ஜீரோவிலிருந்து அறுபது கிலோமீட்டர் வேகத்தை இது எட்டி விடுகிறது. இந்த வாகனத்தில் இந்த இசி த்ரீல இருக்கக்கூடிய தெர்மல் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஏர் கூல்டு இன்ஜின் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் கூட இவங்க என்ன கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆக்சுவலாக வந்து இந்த நெயில் பெனட்ரேஷன் டெஸ்ட்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இதை இவங்க வேறு பேரில் நாங்கள் வந்து இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு ஆணி அடித்து இறக்கினால் கூட நம்ம வந்து இந்த பேட்ரி வந்து சேஃபாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காரில் இருக்கக்கூடிய இந்த சேஃப்டியை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். சேஃப்டி அப்படின்னு பார்க்கும்போது பேட்ரி சேஃப்டி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இதில் ஆக்சுவலாக இருக்கக்கூடிய ஒரு இரண்டு காற்று பைகள், அதாவது டிரைவருக்கும் கோ டிரைவருக்கும் இரண்டு காற்று பைகள் கொடுத்துருக்காங்க. ஏபிஎஸ் இருக்குது, இபிடி இருக்குது. ஸோ இது ஒரு ஃப்ரெஞ்சு கார் கம்பெனி நமக்கு தெரியும். ஸோ பாதுகாப்புக்கு இது பெயர் போட ஒரு கம்பெனி தான். இந்த காரை இயக்குவது எதுன்னு பார்த்தோம்னா நாம் இங்கே இருக்கக்கூடிய பர்மனன்ட் மேக்னெட் சின்க்ரனஸ் மோட்டர் தான். ஸோ இந்த மோட்டர் எதோடு இயந்து இயங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஆக்சுவலாக வந்து லித்தியம் அயான் பேட்ரி. அந்த பேட்ரி எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம இந்த வீல் பேஸ்க்கு இடையில தான், அது ஃப்ளோரில் தான் வச்சுருக்காங்க. ஸோ இதனால் இது வீல் பேஸ் என்னன்னு கேட்டால் ஒரு ஒன் செவன்ட்டி எம்எம் இருக்குது. ஸோ இது போதுமானதாக இருக்குமா என்னன்றதை நம்ம வந்து ஒரு பெரிய பெரிய ஸ்பீட் பிரேக்கரில் ஓட்டும் போது தான் தெரிய வரும். சரி, இருந்தாலும் ஒரு ப்ரொடெக்டிவ் கவர் இதுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடெக்டிவ் கவர் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு சேறு சகதி மாதிரி ஒரு தண்ணியில் போகும்போது இந்த பேட்டரியை பாதுகாக்கிறதுக்காக இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பேட்டரி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நாற்பத்தாறு கிலோமீட்டர் தான் போக முடியும்னு காட்டுது. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு டர்ட்டில், ஒரு ஆமை இருக்குது. அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு நான் பார்த்தோம்னா, பேட்டரி ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் நீங்கள் வந்து ரொம்ப அதிகமான ஸ்பீடில் போனீங்கன்னா சீக்கிரமாக பேட்டரி ட்ரெயின் அவுட் ஆகிடும் என்றதை உங்களுக்கு சொல்லாமல் சொல்வதோடு அது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அது ஸ்பீடு ஆட்டோமேட்டிக்காகவே அதுவே வந்து மட்டுப்படுத்திடும். ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடுக்கு மேலே உங்களால் செல்ல முடியாது. ஸோ பேட்டரி நீங்கள் சார்ஜ் பண்ணால்தான் நீங்கள் முழுமையான வேகத்தில் இதை நீங்கள் பயன்படுத்த முடியும். சரி, இப்போ நம்ம இதை சார்ஜ் பண்ண போகிறோம். இப்போது நம்ம வந்து ஒரு சிட்ரனுடைய சர்வீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை மோட்டல்ஸ்லேயோ இல்லை பெரிய பெட்ரோல் பங்க்லேயோ பார்த்தீங்கன்னா டிசி சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் இருக்கும். இப்போது இது போல் போனோம்னா, ஸோ இது போல் கேபிள் இங்கே இருக்கும். ஸோ நாம் இங்கே பண்ணி பார்க்கலாம். இப்போ இதுக்குன்னு வந்து ஆக்சுவலாக நம்ம பைசா கட்டணும் இல்லையா? இந்த பைசா கட்டுறதுக்கு நம்மகிட்ட இது மாதிரி ஒரு கிரெடிட் கார்டு கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம டாப்அப் பண்ணிக்கலாம் அது மாதிரி இந்த கார்டை. இந்த கார்டுக்கு பேர் வந்து ஆர்எஃப்ஐடின்னு பேர். ஸோ இந்த கார்டு நான் இங்கே பண்ணோம்னா எடுத்துடலாம். எடுத்துட்டு கனெக்ட் அப்படின்னு இருக்குது. ஸோ ஓடிபி கேட்குது. இந்த ஓடிபி நம்மக்கிட்ட இருந்ததுன்னா நம்ம ஓடிபி இங்கே நம்ம கொடுத்தோம்னா நம்ம இது எவ்வளோ சார்ஜ் பண்ணணுமோ அதை நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபிஃப்டி ஃபோர் மினிட்ஸ்னால் நம்ம ஈவன் நடுவிலே கூட நமக்கு ஒரு டாப்அப் மட்டும் தான் வேணும், ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் தான் இருக்குது, டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இருக்குன்னா அந்த அளவுக்கு நம்ம சார்ஜ் பண்ணிவிட்டு நம்ம பயணத்தை தொடர முடியும். காரை வாங்கும்போதே இப்படி ஒரு சார்ஜிங் கேபிள் நமக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து நம்ம இந்த த்ரீ பின் சாக்கெட் இருக்குல்ல, ஃபிஃப்டீன் ஆம் சாக்கெட், ஸோ அதை வச்சு நம்ம பண்ண முடியும். இதை டென் டு ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் பண்ணுறதா இருந்தால் ஒரு பத்தரை மணி நேரம் ஆகும். இதுவே வந்து நம்ம டிசி சார்ஜர் வசதி இதில் இருக்குது. அதை வந்து நம்ம எங்கே பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். சார்ஜிங் ஸ்டேஷன்ஸில் மட்டும்தான் பண்ண முடியும், அது பெட்ரோல் ஸ்டேஷன் மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ அப்படின்னா வந்து ஏறக்குறைய ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவே இதை வந்து ஏறக்குறைய டென் டு எயிட்டி பர்சன்ட் வந்து நம்ம சார்ஜ் பண்ண முடியும். அதற்கு மேலே நம்ம சார்ஜ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஆம்பில் நம்ம சார்ஜ் பண்ணோம்னா எந்த அளவுக்கு வேகமாக நடக்குமோ அதே அளவுக்கு தான் நடக்கும். ஸோ இதில் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை டென் டு எயிட்டி பர்சன்ட்டை டிசி சார்ஜர் மூலமாக சார்ஜ் பண்ணோம்னா இதை நம்ம ஒரு மணி நேரத்துக்கு குறைவான ஒரு டைம்லேயே இதை நம்ம சார்ஜ் பண்ண முடியும் என்பது தான். My Citroen connect அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. ஸோ அந்த ஆப் இருந்ததுன்னு வச்சுங்களேன், நம்ம இந்த காருக்குள்ளே உட்காந்துருக்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த காருக்கு நம்ம இந்த காரை நம்ம பேட்டரியில் சார்ஜ் போட்டுட்டு நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ, அது ஆஃபீஸாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், ஹாலாக இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம், ரெஸ்டாரண்ட்டாக கூட இருக்கலாம். நம்ம வந்து ஒரு சார்ஜரில் இதை போட்டுட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு ஏசி, அதாவது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய இந்த த்ரீ பின் சார்ஜரில் போட்டுட்டோம்னா இந்த ஆப் வச்சு நம்ம இந்த காரில் எந்த அளவுக்கு பேட்டரி இருக்குது, இன்னும் எத்தனை கிலோமீட்டர் ஓட்ட முடியும் போகிற விஷயங்களை இந்த காரை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் கிடையாது, இந்த ஆப்பில் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. இப்போதைக்கு இந்த காரில் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு நைன்டி செவன் பர்சன்ட் சார்ஜ் இருக்குது. இதில் டோட்டல் எனர்ஜி கன்சியூம்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு, அதாவது இன்னொரு நல்ல விஷயம், நம்ம எந்த அளவுக்கு வந்து இதை கார் சார்ஜை கன்சியூம் பண்ணுறோன்றதும் காட்டுது.
ஸோ ஐட்லிங்கில் இருந்தால் எந்த அளவுக்கு சார்ஜ் கன்சியூம் ஆகுது, ஸோ ஆவரேஜ் பவர் கன்சம்ஷன் போன்ற பல விஷயங்கள் இதில் காட்டிகிட்டே இருக்குது. அப்பப்போ காட்டுது, ஈவன் கிராஃப் போட்டும் காட்டுறாங்க. ஸோ அது மட்டும் பேட்டரி யூசேஜ் பொறுத்து மட்டும் இது இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வியூ ஆன் மேப். ஸோ இது ஓடோமீட்டர் ரீடிங், ரேஞ்ச் ஒன்று இரநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு ஓட்ட முடியும். பேட்டரி நைன்ட்டி செவன் பர்சன்ட் இருக்குது. ஸோ ஆவரேஜ் பவர் கன்சம்ஷன், இந்த வெஹிக்கிள் இப்போ வந்து ஆஃபில் இருக்குது, ஆனில் இருக்குன்னா நம்ம இருந்த இடத்துல இருந்தே, நம்ம தூரத்தில் இருந்தே ரிமோட்டாகவே இந்த காரை ஆன் பண்ண முடியும், ஆஃப் பண்ண முடியும், டோரை க்ளோஸ் பண்ண முடியும், திறக்க முடியும். ஸோ மெயின்டெனன்ஸ் அலர்ட்ஸும் இதில் கிடச்சிரும், general alert, critical alerts. So இந்த பல விஷயங்களை இந்த விஷயம் நான் பாச பார்க்க முடியும். இந்த Citroen E three வெற்றி கோடை எவ்வளவு சீக்கிரம் தொடும்? வெற்றி கோடை தொடுமா? அப்படி தொடுவதென்றால் எவ்வளவு சீக்கிரமாக தொடும்? யார் யாரையெல்லாம் முந்திக் கொண்டு தொடும்? இது மாதிரி பல கேள்வி நமக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த கேள்விகளுக்கு பதில் எங்கே மறைந்திருக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா என்னோட விலை முக்கியமான விஷயம். ஏற்கனவே சிட்ரனுடைய சி த்ரீ இருக்கு இல்லையா, அதுவே வந்து ஒரு கடுமையான போட்டிகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இது ஒரு மின்சார வடிவத்தில் இது வந்திருக்கு. இது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா Citroen C three அறிமுகமாகி ஒரு ஆறு மாதம் தான் ஆகுது. ஆனால் அந்த ஆறு மாதம் கிடையாது, இந்த Citroen C த்ரீயை வடிவமைப்பதற்கு முன்பாகவே இந்த இதே பிளாட்ஃபார்மில் தான் நம்ம இந்த Citroen C த்ரீயோட ஒரு மின்சார வாகனத்தையும் வடிவமைக்கப் போகிறோம் என்பது முன்கூட்டியே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால தான் இவ்வளவு குறுகிய காலகட்டத்தில் இந்த காரை இவங்களால் ரோல் அவுட் பண்ண முடிஞ்சிருக்கு. சரி, அது மட்டுமே ஒரு வெற்றிக்கான ஒரு சூத்திரம் கிடையாது. ஸோ இதையும் தாண்டி வெற்றிக்கு பல விஷயம் வேணும். ஸோ காஸ்ட் கட்டிங் பல விஷயம் பண்ணியிருக்காங்க. சி த்ரீயில் என்னென்னலாம் பண்ணாங்களோ அதில் பல விஷயங்கள் இந்த கார்லேயும் நடந்திருக்கு. மின்சார வாகனம் என்பதால் இதற்கு அரசாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பல சலுகைகள் கிடைக்குது. ஒரு ஜிஎஸ்டி வரும் ஃபைவ் பர்சன்ட் தான், அதே மாதிரி ரோட் டேக்ஸ் கிடையாது. ஸோ இது மாதிரி பல சலுகையும் இருந்தாலும் கூட இந்த காரினுடைய ஆன் ரோட் ப்ரைஸ் என்பது போட்டியாளர்களை விட, அதாவது டியாகோ ஈவியை விட இது வந்து எந்த அளவுக்கு வந்து கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ இருக்கும் என்பதுதான் இந்த காரினுடைய வெற்றி தோல்விக்கு, இந்த வெற்றி தோல்வியை நிர்ணயிப்பதற்கு ஒரு முக்கியமாக காரணியாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you very much.
மாணவர்களின் சிந்தனையை வடிவமைக்க எஸ் என் எஸ், மாணவர்களின் தனித்திறமையை மேம்படுத்த எஸ் என் எஸ், மாணவர்களின் சாதனையை போற்றும் எஸ் என் எஸ். இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவை கொண்டாடும் எஸ் என் எஸ் கல்வி குழுமங்கள், கோவை.